99 பாயிண்ட் வந்தாதான் ஓசியில எந்த சீட்டா இருந்தாலும் கிடைக்கும்ன்ற ஒரு வார்த்தைக்கு வந்துருச்சு. அப்ப நாங்க லட்சக்கணக்கில் இங்கேயும் செலவு பண்ணி, காலேஜுக்கு செலவு பண்ணி, ஹாஸ்டலுக்கு செலவு பண்ணி, எவ்வளவு செலவு பண்றது நாங்க?
கேஸ்டில் மார்க் சொல்றேன்.
கேஸ்ட்னு போறப்பயே ஓசின்றப்ப எந்த சீட்டுக்குமே கிடைக்கிறது இல்லை எங்களுக்கெல்லாம். ஓசில இருக்கிறப்ப எதையுமே கொடுக்கறது இல்லை. அப்ப நம்ம பிரச்சனை என்னவோ அவங்களுக்கு சொல்லணும் தானே.
எல்லாமே நான் எங்க கட்சியோட கொள்கையே எப்படின்னா, எவ்வளவு பாப்புலேஷன் இருக்கோ அவ்வளவு பேருக்கு ரிசர்வேஷன், அவ்வளவுதான். இவங்களுக்கு தான் ரிசர்வேஷன், உங்களுக்கு ரிசர்வேஷன் இல்லைன்னு கிடையாது. நீங்க 100 பேர் தான் 100 பேருக்கு ரிசர்வேஷன், 1000 பேர் தான் 1000 பேருக்கு ரிசர்வேஷன். அதுதான் எங்க கட்சியோட கொள்கை. சரிங்களாங்க?
எல்லாரும் பேசிட்டு இருக்கிற சட்டசபையில பேசுறது நீங்க பாக்குறீங்க. எல்லாத்துக்கும் பகிர்ந்து கொடுக்கணும் எல்லாருக்கும்.
எல்லாருக்குமே கொடுக்கணும். 100 பேருக்கு 1000 பேருக்கு ஏத்த மாதிரி ரிசர்வேஷன் கொடுங்க.
இதுதான் மக்கள் தொகை கணக்கெடுப்பு
10,000 பேர் தான் 10,000 பேருக்கு ரிசர்வேஷன். இவங்களுக்கு மட்டும் ரிசர்வேஷன் கொடுத்துட்டு அவங்க ரிசர்வேஷன் கொடுக்காம இருக்கு அப்படின்ற அந்த பாலிசி கிடையாது. அதனாலதான் ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்றோம். ஏன் ஜாதி வாரி கணக்கெடுப்பு? அப்ப எத்தனை பேர் எவ்வளவு பேர் இருக்கீங்க தெரியும்.
தெரியும்.
கண்டிப்பா உங்களுடைய கம்யூனிட்டினா அந்த கம்யூனிட்டிக்கு சீட்டு உண்டு. அதுக்குதான் ஜாதி வாரி கணக்கெடுப்பு.
கவுன்சிலிங் போனா கூட
அதை எடுக்கவே எவ்வளவு தடை பண்றாங்கப்பா, அதையும் விட மாட்டேன்றாங்க.
வெற்றிக்கணியை நாங்கள் தரோம் நிச்சயமாக. நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பது இல்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமில்லை இல்லையே. இதில் நீங்க உறுதியா நின்று கட்டாயம் வெற்றி நம்ம தான், வெற்றி நம்ம தான்.
இந்த வாட்டி நம்ம ஜெயிக்கிறோம்ப்பா.
இப்ப எல்லாம் பேசுனீங்க, கேள்வி கேட்டீங்க. இப்ப ஒரே ஒரு நிமிஷம் நம்ம சமூகத்தை சேர்ந்தவங்க
அம்மா ஒரு நிமிஷம் விடணும்.
அவங்க நம்மளோட ஆதரவை கேட்டு வந்தாங்க. இன்னைக்கு எவ்வளவோ பெரிய கட்சிகள், அதாவது இங்க இருக்கிற கட்சிகள் எல்லாம் உதறி தள்ளிட்டு இன்னைக்கு நல்ல ஆட்சி அமையணுன்றதுக்கோசரம் ஒரு கூட்டணியை தேடி எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சந்திச்சு அவங்க நிக்கணுன்றதுக்கோசரம் வந்து நின்று இருக்காங்க. அதுக்கு நம்ம சமூகத்தை சேர்ந்த ஓட்டு ஒண்ணு கூட சிதறாம எல்லாரும் அதுக்கே போடணுன்றது, மாம்பழ சின்னத்துக்கே போட்டு, பிஜேபி ஆதரவு மாம்பழ சின்னத்துக்கே போட்டு அம்மாவை ஜெயிக்க வைக்கணும்ன்ற என்னோட ஆசை. இது வேண்டுகோளா வச்சு எல்லாரும் அதையே நடத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓட்டையும் கேட்டு வாங்கி கொடுக்கணும்.
அது வந்து நீங்க செய்ய வேண்டிய கடமை.
இல்ல, ஆல்ரெடி வெற்றின்றது இறுதியாயிடுச்சு. பெருவாரியான வித்தியாசத்துல வெற்றி பெறணும்ன்றது நாங்க ஆசைப்பட்டு ஜெயிக்க வைக்கிறோம்.
అందరితోட ஒத்துழைப்பும் మాకు కావాలమ్మా. அந்த எல்லாரோட ஒத்துழைப்பும் எங்களுக்கு வேணும். அதுதான் திரும்ப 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 சொல்றோம். தயவு செஞ்சு எல்லாருமே எங்களுக்கு மாம்பழத்துக்கு இந்த வாட்டி ஓட்டு போட்டு எங்களை ஜெயிக்க வைங்கப்பா. நாங்க எங்களால என்ன முடியுதோ அதை செஞ்சு தரோம்.
இவங்க வெளியில இருப்பாங்க நம்ம.